Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
இன்றைய பவள விழாவில் விருந்தினர்களாகவும் பவள விழா நாயகனாக நாயகியாக வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னர் இரண்டு ஆசிரியர்கள் அவரோடு பயணித்தவர்கள். நான் ஒரு மாணவியாக ஆண்டு 9இலிருந்து AL வரை படித்திருக்கிறேன். அவருக்கு கீழே தான் படித்திருக்கிறேன். ஆனால் ஒரு 34 வருடங்கள் தாண்டி ஒரு அதிபருக்கும் ஒரு மாணவருக்குமான உறவு நிலைத்திருக்கிறது என்றால் அவருடைய பெருமையை இதற்கு மேல் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கில்லை. எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இவ்வளவு இது வந்து இதுவே நாங்கள் எங்களுடைய தாய்நாட்டில் இப்படியான விஷயங்கள் செய்திருப்போமாயிருந்தால் அது சாத்தியமான விடயம். ஆனால் ஒரு புலம்பெயர் தேசத்துல வந்து எல்லாரும் ஒன்று கூடி இன்றைக்கு எல்லாரும் நிற்கிறோம்னு சொன்னா அது அவருடைய பெருமை, அவருக்கு நாங்கள் கொடுக்கிற மரியாதையாக தான் நான் இதை நினைக்கிறேன். அதை விட நான் இன்னொரு விஷயத்தை இதுல சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, சார் எங்க போனாலும் துணைவியார் பவியாக்காண்டு தான், எங்களுக்கு பவியாக்காண்டு தான் நாங்களுமே சொல்லுவோம். பவியாக்காவை கூட்டி கொண்டு போவார். அதே மாதிரி சங்கவி கங்கையும் வருவார். ஆனா அவர் ஒரு நல்ல உதாரணமா இருந்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்துக்கு போகைக்குள்ள நாங்கள் கூடி போனோம்டா, ஒரு ஃபேமிலியா போனோம்டா, அங்க நிறைய விஷயங்களை, அதாவது எங்கட இங்க வாழ்ற சந்ததி வந்து அவைகளுக்கு கட்டாயம் எங்களுடைய ஒழுக்கங்கள் அதுகளை கற்றுக் கொடுக்கறதுக்கு இப்படியான சந்தர்ப்பங்கள் தான் உண்மையில வழிவகுக்கும். நாங்க போகைக்குள்ள எங்களோட பிள்ளைகளை கூட்டி கொண்டு போகணும். அங்க போய் நாங்கள் நான் நினைக்கிறேன், ஒரு கடந்த வருடம் நாங்கள் எங்களோட கல்லூரியில ஒரு விழா செய்திருந்த நாங்கள் ஒரு 35 வருஷத்துக்கு முன்னம் சேர்ந்து கற்பித்த ஆசிரியர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கௌரவிப்பு விழா செய்த நாங்கள். அந்த விழாவில அவர்கள்ட்ட படித்த மாணவிகள் மாணவர்கள் ஆசிரியர்களாக அந்த விழாவை செய்தது. அந்த விழா ஆசிரியர்கள் எல்லாரும் வந்த மாணவர்கள் ஆசிரியர்கள்ட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினவே. அதை பார்த்து இப்ப அங்க வளர்ற பிள்ளைகள் என்ன செய்யணும்டா, ஓ ஒரு ஆசிரியரை மரியாதைக்குள்ள கொண்டு வரணும். ஏனெண்டா இப்பவும் இந்த எங்களோட மேற்கத்திய கலாச்சாரம் அங்க சாதுவா பரவி கொண்டு வருது. ஆசிரியரை மதிக்கிறையில மரியாதை செலுத்தாத நிறைய குணங்கள் இருக்குது. ஆனா இப்படி நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை இங்க எங்களோட குடும்பத்தோட கூட்டி கொண்டு வரைக்குள்ள நாங்கள் எங்களோட சாருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறோம். இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்ன்றது அந்த பாடசாலையின் கதவை தாண்டினோன்னு தெரியறது இல்லை. ஓ, எந்த வீட்டை ஒரு சாரை நான் இன்வைட் பண்ணினான், சார் வந்து இதண்டினவர்.
மகன் சொன்னார், அம்மா நான் இங்கத்தே பாடசாலையில் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். மகன் சொன்னேன், அம்மா இவர் சொன்னார் ஏதோ கணக்க கதையிலெல்லாம் சொன்ன பிறகு, அம்மா எனக்கு இப்போ விளங்குது, நீங்களே இந்த பள்ளிக்கூடத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆசிரியராக இருக்கிறீங்க, இந்த வேலையே நீங்கள் தக்க வைக்கிறீங்கன்னு எனக்கு விளங்குது. சார் சொன்ன நிறைய விஷயங்கள் அவையில ஓ அம்மா ஆசிரியராக இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்ன்றதை விளங்கப்படுத்தினது. ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை நான் இங்கே சொல்லிட்டு நிப்பாட்ட போகிறேன். அதை நான் எங்கேயுமே சொன்னதில்லை. ஆனால் சாருக்கு இதை விட சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமா தெரியல. நான் ஒரு கொஞ்சம் குழப்படிகார பிள்ளை தான் படிக்க. அங்கே சீனியர் ப்ரிஃபெக்ட் எல்லாம் தெரியாது பள்ளிக்கூடத்தில். சீனியர் ப்ரிஃபெக்ட் லிஸ்ட்டில் வந்து என் பேர் தான் முன்னுக்கு எல்லா டீச்சர்ஸும் பதிஞ்சு வச்சிருந்தவியல். அந்த மீட்டிங்கில் வந்து என்னென்னா ஒரு ஆள் சொல்லினார், நான் கொஞ்சம் குழப்படி பிள்ளை இவ்வளோ வேண்டாம்னு சொன்னோன்னே சாருக்கு அந்த விஷயம் தெரியாது. அதே நேரம் பிரின்சிபலாக இருந்த இவர் சாரோட வேலை செய்த எங்களோட தேவராஜா மிஸ்ஸுக்கும் அந்த விஷயம் நான் குழப்படி என்று தெரியலே போல. இவியல் ரெண்டு பேரும் ஆக்கி பண்ணியிருக்கணும், இல்லை இல்லை இவளுக்கு கொடுக்கத்தான் வேணும், என்ன பிரச்சனை ஏதாண்டா அங்கே அந்த பிரச்சனையை ஏதோ சொல்லி முடிச்சிட்டினான். கூட்டம் முடிஞ்சோடனே சார் என்னைய கூப்பிட்டார். கூப்பிட்டு தண்டை ரூமுக்கு வச்சுஞ்சு வா, என்ன இப்படி எல்லாம் ஒரு பிரச்சனை நடக்குது, நீ குழப்படி இப்படியோ நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை சார், ஆனால் எனக்கு தெரியாது ரெண்டு நான் எனக்கு அந்த நேரம் அதை உண்மையை சொல்ல உண்மையா பொய்யா எதுவுமே ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருந்தது. அப்போ சார் சொன்னார், நான் உனக்கு ஒரு ஓன் பண்ணுறேன், இது இந்த அம்மா அப்பா கூட எனக்கு சொல்லி தெரியல, ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து எந்த பிள்ளையா நினைச்சு நான் அதை வேர்ன் பண்ணுறேன், நீ கட்டிக்காரியாக படித்து முன்னுக்கு வர வேணும், அதை நான் பார்க்க வேணும்னு சொன்னவர். இன்றைக்கு நான் அதை நிறைவேற்றிட்டேன்னு நினைக்கிறேன். உண்மையில அது எனக்கு பெருமையா இருக்கு. இதை நான் எடுத்து நான் என் வாழ்க்கையில இப்படி ஒரு அதிபர் எல்லாருக்கும் அமைய வேணும். அதே மாதிரி இப்ப வளர்ற பிள்ளைகளும் உங்களுக்குண்டு அமைகிற டீச்சர்ஸை வந்து நீங்கள் அவையில பிலீவ் பண்ணுங்க, கட்டாயம் அவையில உங்களுக்கு நல்லா பாதையை காட்டுறதுக்காகத்தான் இருக்கணும். இப்ப பள்ளிக்கூடத்துல போய் ப்ரீ பாடங்களுக்கு வாசிங்கோ பிள்ளைகளை வாசிங்கோண்டா சொல்லும், எனக்கு மனநோய் இருக்குது, எனக்கு ஓட்டிசம் இருக்குது, நான் வாசிக்க தெரியாது, எனக்கு பப்ளிக்கில் வாசிக்க எல்லாம் தெரியாது அப்படியெல்லாம் சொல்லுவினோம். ஆனால் அந்த மாதிரியான இதுக்குள்ளெல்லாம் விடாதீங்கோ. நாங்கள் எங்கட பிள்ளைகளை நாங்கள் வளர்ந்த மாதிரி வளர்க்க வேணும். எங்களுக்கு இப்படி ஒரு ஆசிரியர் அமைஞ்சது, அதை விட சேரண்ட காலத்தில் ஒரு சரியான போராட்ட காலத்துக்குள்ள தான் சார் வந்தவர் நினைக்கிறேன். சார் வந்த அடுத்த நாள் நாங்கள் எல்லாரும் குண்டு போடுறாங்கண்டு பள்ளிக்கூடத்துல இருந்து எல்லாருமே ஓடினாங்க. இயர் 9 எல்லாரும் பாஞ்சு அடிச்சு கிரவுண்ட்ஸுக்குள்ளால ஓடி போய் அந்த ஆண்டு தான் டீச்சர்ண்ட கல்யாண விட கிருபைநாதன் டீச்சர் அவன்ட அடுத்த நாள் அவன் வெட்டிங். அந்த ஆண்டு நாங்கள் அப்போ பாருங்க, நாங்கள் இயர் 9லேயே டீச்சர்ஸ் இந்த வெட்டிங்குக்கெல்லாம் நாங்கள் போவோம். அப்படியான ஒரு பிணைப்பில் தான் நாங்கள் உண்மையில் இருந்த நாங்கள். சார் நிறைய போராட்டம் சம்மந்தமாக நிறைய என்ன சொல்ற இடர்பாடுகளுக்குள்ள, ஆனா எங்களை ஒருத்தரையுமே அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காம ஒரு சாஃப்டான இதுக்குள்ளேயே வளர்த்தவர். அப்படி வளர்த்ததால தான் அந்த நாங்கள் எப்ப எங்களோட இயர் 9ல இருந்து 10 11 தான் உண்மையில எல்லாருக்குமே எல்லா பருவத்துக்கும் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டை கொண்டு வர பருவம் அந்த பருவம் தான். அந்த பருவத்துக்குள்ள ஒரு அமைதியான ஒரு அதால நடந்து போவார். ஆனா அவர் போறாரான்றது ஒருத்தருக்கும் தெரியாது. ஆனா போய்கொண்டே இருப்பார் அமைதியா இருந்து. நிறைய விஷயங்களை நாங்க கற்றுக்கொண்ட நாங்கள் இப்படியான ஒரு அதிபருக்கு உண்மையா எந்த அப்பா அம்மாவுக்கு கூட இப்படி 75வது பிறந்த நாளுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்றதுக்கு எல்லாரும் இப்படி எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுக்கு கிடைக்குமா தெரியாது. ஆனா ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து எனக்கு அறிவுரை சொன்ன அதிபருக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். 100 ஆண்டுக்கு மேல வாழ வேணும், 100 ஆண்டுக்கு மேல வாழ வேணும்.